வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக்கை பத்தி நம்ம பார்க்க போறோம்னா, இந்த 2025ல மீதம் இருக்கிற நாட்கள்ல எது எதெல்லாம் வாஸ்து நாட்கள் வருது அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலாக நம்ம பார்ப்போங்க. ஸோ இந்த 12 மாசத்துல நமக்கு இப்போ 3 மாசம் முடிஞ்சுதுங்க, ஜனவரி டு மார்ச் வரைக்கும். மீதம் இருக்கிற மாசத்துல நமக்கு இந்த வாஸ்து பூஜை பண்றதுக்கான உகந்த நாட்கள் எது எது அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். ஸோ இப்போ மார்ச் முடிஞ்சதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாசத்துல இருந்து ஆரம்பிக்குது. நவம்பர் வரைக்கும் தான் நமக்கு இந்த வாஸ்து நாட்கள் இருக்கிறதுங்க. ஸோ ஒவ்வொரு மாசம் நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 23 வந்து நமக்கு வாஸ்து நாள் வருதுங்க, இங்கிலீஷ் டேட்ல. இதே தமிழ்ல சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா சித்திரை 10. என்ன கிழமைன்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 8:50 to 9:30 வரைக்கும் நமக்கு வாஸ்து நேரம் இருக்கு. ஸோ கால் போடுறவங்க இந்த நேரத்துக்குள்ள நம்ம பூஜையை பண்ணிக்கலாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ நீங்கள் இந்த ஏப்ரல் மந்த் ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்னா இப்போ இருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடணும். Building approval, DTCP approval and then bank loan process start பண்ணீங்கன்னா நீங்கள் கால் போடும்போது எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குங்க. அடுத்து வந்து ஜூன் மாசத்துல 4ஆம் தேதி நமக்கு நல்ல நாள் இருக்கு இங்கிலீஷ் டேட்லிங்க. இதே தமிழ்ல சொல்லணும்னா வைகாசி 21 கிழமை பார்த்தீங்கன்னா சேம் புதன்கிழமை வருது. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 10 மணிலிருந்து 10:35 வரைக்கும் நமக்கு டைம் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூலை 27 தான் நமக்கு டைமுங்க. அது என்ன தமிழ் மாசத்துல வருது பார்த்தீங்கன்னா ஆடி 11ங்க. என்ன கிழமைன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 7:45 இருந்து 8:20 வரைக்கும் நமக்கு நல்ல நேரம் இருக்குங்க, வாஸ்து நேரம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி நமக்கு நல்ல நாள் இருக்குங்க, வாஸ்து நாள். ஸோ தமிழ்ல பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணி 6. ஸோ கிழமை வெள்ளிக்கிழமைங்க. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா 7:20 இருந்து 8 மணி வரைக்கும் நமக்கு நல்ல நேரம் இருக்கு, வாஸ்து நேரங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 28 வாஸ்து நாள் இருக்கு. தமிழ்ல பார்த்தீங்கன்னா ஐப்பசி 11 கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை வருது. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 7:45 இருந்து 8:20 வரைக்கும் நமக்கு நல்ல நேரம் இருக்கு, வாஸ்து நேரங்க. அடுத்து வந்து நவம்பர் 24ங்க. தமிழ்ல பார்த்தீங்கன்னா கார்த்திகை 8. ஸோ கிழமை பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 11:30 12 மணி வரைக்கும் நமக்கு நல்ல நேரம் இருக்குங்க. ஸோ 2025ல இப்போ மீதம் இருக்கிறது மொத்தம் 6 வாஸ்து நாட்கள் தான் இருக்குதுங்க. ஸோ இதில் எந்த நாட்கள் வந்து உங்களுக்கு கன்வீனியன்ட் இருக்கோ அந்த நாளை சூஸ் பண்ணுங்க. அது போக வீடு சம்பந்தமான எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. கட்டி கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you.